Seetharaman serial July 6 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, ஜெயிலில் இருக்கிற சீதா கிட்ட அந்த வார்டன் வந்து உன்னை பார்க்கறதுக்காக ராம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் சீதா கிளம்பி ராமை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் கூட இருந்த அக்யூஸ்ட் வந்து சீதா ராம் நல்ல ஜோடி பொருத்தல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, அப்புறம் எதுக்காக இவ போதைப் பொருள் கடத்தி கொண்டு வந்து இப்போ ஜெயிலில் இருக்கா அப்படின்னு வார்டன் கேட்க, அவள் தப்பு பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு பேசாதீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு அந்த கூட இருந்த அக்யூஸ் திட்டி அனுப்பிச்சிடுறாங்க உடனே. இன்னொரு சைடு சீதா ராமை பார்த்ததுமே பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ராம் ஒரு சைடு பயங்கரமாக அழறாங்க. ஏன் சீதா இப்படி பண்ண நீ அப்படின்னு சொல்லி கேட்க, சீதா ஆமாம் பாஸ், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் அதை பற்றி கேட்கல, நீ எதுக்காக ஜெயிலுக்கு வந்த, நீ தப்பு பண்ணியிருக்க மாட்ட சீதா அப்படின்னு ராம் சொல்ல, இல்லை பாஸ் நான் தான் அதை தப்பை பண்ணேன் அப்படிங்கிறாங்க சீதா. எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும், நீ ரொம்ப நல்ல பொண்ணு, என்கிட்ட பொய் சொல்லாத சீதா, எனக்கு தெரியும் நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நீ இல்லாமல் என்னால் அந்த ரூமில் இருக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு ராம் சொல்ல, எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் பாஸ், எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, எப்படி சீதா சரியாகும், எப்படி சரியாகும், இதை யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதை யார் பண்ணாங்கன்னா சேது சுபாஷ் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லா தெரியும் பாஸ், பத்தாததுக்கு நம்மளுக்கும் தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சீதா சொல்ல, அப்போ அது யாரு அப்படின்னு ராம் கேட்க, தப்பு பண்ணவங்க தானாக உண்மையை ஒத்துக்குவாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னொரு 4-5 நாளில் நான் வெளியே வந்துடுவேன், அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணும் பாஸ் அப்படின்னு சீதா சொல்ல, சரி நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு ராம் கேட்க, ரொம்ப சிம்பிள் பாஸ், உங்கள் சித்தியை ரெண்டு பேர்த்தையுமே என்னை வந்து பார்க்க சொல்லுங்க, அது போதும் அப்படின்னு சீதா சொல்ல, ராம் அவ்வளோதானா, சரி சீதா கண்டிப்பாக வந்து பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு ராம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அர்ச்சனாவும் மகாவும் சேர்ந்து மதுக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் மது வந்து கால் அட்டன் பண்ணாமல் சாமி கும்பிட்டுருக்காங்க. ஒரு டைமில் மது ஃபோன் எடுத்து பார்த்துட்டு உடனே ராம் தங்கச்சிக்கிட்டே, இவ்வளோ டைம் உங்கள் சித்தி கால் பண்ணியிருக்காங்க, என்ன விஷயம் தெரியலையே, 10 தடவைக்கு மேலே கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்கவும், நான் பேசல நீங்களே பேசுங்க, நான் பேசினா பயங்கரமாக திட்டுவாங்க, நீங்கள் பேசினா கொஞ்சம் கூல் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, உடனே மதுவும் கால் பண்ணி பேசுகிறாங்க. ஸ்பீக்கரில் போடுங்க அண்ணி அப்படின்னு ராம் தங்கச்சி சொல்ல ஸ்பீக்கரில் போடுறாங்க மது. ஏன் மது என்னாச்சு, ஏன் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு மகா கேட்க, இல்லை நீங்கள் கால் பண்ணது தெரியல, நான் உள்ளே இருந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி உன்னை பார்க்க இங்கே சூர்யா வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல உடனே ஷாக் ஆயிடுது மதுக்கு. அவர் எப்படி வெளியே வந்தார் அப்படின்னு கேட்க, அதான் எந்த தப்பு பண்ணாத சீதா சூர்யாக்காக சரண்டர் ஆகி அவ தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாளே, அதனால தான் சூர்யா வெளியே வந்துட்டான் அப்படின்னு சொல்ல, அவ எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் உன் வாழ்க்கைக்காக அவ தியாகம் பண்ணிட்டா, அதனால தப்பு பண்ண சூர்யா வெளியே வந்துட்டாரு, அப்பாவியான சீதா ஜெயிலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, மது தோ இப்போ வந்து வச்சுக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, இவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு மீராவும் துரையும் ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் மது ரொம்ப ஸ்பீடாக வராங்க. சூர்யாவை பார்த்ததும் உடனே பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா? எப்படி உங்களால் இப்படி இருக்க முடியுது? எந்த தப்பும் பண்ணாத சீதா ஜெயிலுக்கு உங்களுக்காக போயிருக்கா, ஆனால் நீங்கள் எப்படி எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நீங்கள் இப்படி இருக்கீங்க? நடந்த எல்லா விஷயத்தையும் நீங்களே உங்கள் வாயால் சொல்லுங்கள், உங்கள் வாயால் சொல்லி நான் அதை கேட்கணும், அதில் தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு மது சொல்ல சூர்யாவும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே மது செம்ம கடுப்பாயிடுறாங்க. அது எப்படி என் தங்கச்சி ஜெயிலுக்கு போயிடுவா, நான் வந்து உங்கள் கூட சந்தோஷமாக கொஞ்சம் குழாவி குடும்பம் நடத்தணுமா? நான் எல்லாம் உங்கள் கூட வரமாட்டேன், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சூர்யாவை பார்த்து சொல்ல, என்னம்மா மது நீ இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சூர்யாவோட அண்ணன் கேட்க, மாமா நீங்கள் தயவு செஞ்சு எதுவுமே பேசாதீங்க, உங்கள் மேலே நான் பெரிய மரியாதை வச்சுருக்கேன், நீங்கள் எதுவும் பேசாதீங்க மாமா அப்படிங்கிறாங்க மது. ஏ என்னடி விட்ட ஓவராக பேசிட்டே போகிற, அப்போ நான் தப்பு பண்ணனா அப்படின்னு சூர்யா கேட்க, அப்போ சீதா தப்பு பண்ணாலான்னு மது கேட்க, நீங்கள் ரெண்டு பேருமே தப்பு பண்ணல, தப்பு பண்ணது வேற யாரோ, முதல்ல அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்க, நான் கண்டிப்பாக உங்களோட வரமாட்டேன் அப்படின்னு மது சொல்லிட்டு இருக்க, மகா சூர்யா கிட்ட சரி ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, நாங்களே மதுவை பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறோம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு மகா சொல்ல, நீங்கள் எதுக்குங்க எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுறீங்க, இது எங்கள் குடும்ப விஷயம், நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, மது ஏன் பொண்டாட்டி, நான் அவளை ஊருக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சூர்யா சொல்ல, நான் உங்களோட கண்டிப்பாக அங்கே வர மாட்டேன், உங்களோட எனக்கு வாழ பிடிக்கல, நான் காதலிச்ச சூர்யா வேற, இப்போ இருக்கிற சூர்யா வேற அப்படிங்கிறாங்க மது. அப்போ வர மாட்டேன்னா அந்த தாலியை கழட்டி கூட்டுறியா அப்படிங்கிறாங்க சூர்யா. இதை கேட்டதுமே உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க மது. நான் வேண்டானா அந்த தாலி மட்டும் உனக்கு எதுக்குடி அப்படின்னு சூர்யா கேட்க, வீட்டில் இருக்கிற மகா, அர்ச்சனா, மீரா, துரை, சூர்யாவோட அண்ணன் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.